சுவாரமாறன் பிராரி அறக்கட்டளை சார்பாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வரவேற்புரையாற்றிய மீ. சந்திரசேகரன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது முசிறி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காடுவெட்டி தயாராஜன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய மீ. சந்திரசேகரன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கின்ற பரதன் அவர்களே, கே.வி. பாரதிராஜா அவர்களே, ஐயா முத்தரையர் சங்க தலைவர் ஐயா ஆர்வி அவர்களே, சிறப்புரை ஆற்ற இருக்கும் மாண்புமிகு அமைச்சர் மெய்யநாதன் அவர்களே, கல்லுக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி ஆறுயிர் அண்ணன் கள்ளிக்குடி சுந்தரம் அவர்களே, எனது மைத்துனர் ஜி.வி. சரவணன் அவர்களே, இந்த சமுதாயத்திலே படித்து ஒரு 4-5 மாவட்டத்திற்கு இருதய அறுவை சிகிச்சையில் முதலிடம் வகிக்கின்ற நமது மருத்துவர் அண்ணன் அரவிந்த் குமார் அவர்களே, முன்னாள் தேர்வாணைய குழு உறுப்பினர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, மற்றும் டிஎஸ்பி கணேசன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆண்ட சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கிறது என்று வெளியில குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பேசும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், 1 கோடி முத்திரை இருக்கும், 1 கோடி முத்திரை இருக்கும்னு. ஆனால் எண்ணி கணக்கெடுத்தா அங்கே 250 பேர் கூட இந்த மேடை இருந்திருக்க மாட்டீங்க. அப்புறம் இந்த சமுதாயம் வளர்ச்சி பெறும், வளர்ச்சி பெறும்னா எங்கே வளர்ச்சி பெறுறது? நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பேச சொல்கிறீங்க, இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கேட்க சொல்கிறீங்க. நானே ஒரு அரை உரை படிப்பாளி. எங்கள் அண்ணன் பக்கத்து சீட்டில் இருக்க அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன், அவர் விவரமாக அவர் எம்ஏ பட்டதாரி கூப்பிட்டாரு. தம்பி சட்டமன்றத்தில் பேசும்போது, தம்பி அவர் பேசும்போது எதுவுமே பேசல விட்டுட்டார் அந்த சமுதாயத்தை. என்னைய கூப்பிட்டு நீ 10.5% கொடுக்கக்கூடாதுன்னு பேச வன்னியருக்கு நமக்கு அதில் பாதி சதவீதம் வந்தாகணும், அதனால் முத்திரையருக்கு இடஒதுக்கீடு கேளு என்று சொன்னவர் அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன். நம்ம சட்டமன்றத்திலேயே 10.20% தான் இருக்கு பிற்பட்டவருக்குன்னா, அந்த 20%க்கு 20% 10.5% வன்னியருக்கு கொடுத்தால் மீதி 9.5% 107 ஜாதி எப்படி பிரிக்க முடியும்? ஆகையால் 110 வந்து 10.5% வன்னியருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டமன்றத்தில் குரல் எழுப்புனேன். நான் மட்டும்தான் எழுப்புனேன். ஏன்னா இதனால் பாதிக்கிறது எத்தனை ஜாதினா முத்தரையர், முக்குலத்தோர், நாடார், உடையார், நகர்ப்புற செட்டியார், இது மாதிரி பல பிரிவுகளை பிரித்து தான் கலைஞர் அவர்கள் சட்ட திட்டத்தில் வந்து நம்மளுக்கு 20% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இதில் வந்து தாழ்த்தப்பட்டவருக்கு கலைஞர் 3% கொடுத்தாருன்னா கணக்கெடுத்து வகுப்பாரியாக பிரித்து இவங்களுக்கு எவ்வளோதான் தகும் அப்படிங்கிறத கலைஞர், அவர் கலைஞர் புறம்போட்ட தங்கம் அப்படி எடுத்ததன் விளைவாக 3.3% தான் அருந்ததிற்கு கொடுத்தார். இவங்க எடுத்த எடுப்புல இருக்கிறது 20% தான் இடஒதுக்கீடு. அதை 10.5% வன்னியர் கொடுத்தா மீதி பிற்பட்ட சமுதாயமான முத்தரையர், முக்குலத்தோர், நாடார், உடையார், நகர்ப்புற செட்டியார் அப்படிங்கிற 107 ஜாதி பாதிக்கிறங்கிற குரல் நான் மட்டும்தான் தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் எடுத்துரைத்தேன். ஆனால் நம்ம சொல்கிறோம் 1 கோடி பேர் முத்திரை இருக்குன்னு சொல்லுவோம். இங்கே தலைவராக பேசுவாங்க, 1 கோடி பேர் முத்திரை இருக்கும், 1.5 கோடி பேர் இருக்குங்கிறோம். நம்மளா ஒன்று கூடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திரசேகர் வரும்போதே நான் காரில் சத்தம் போட்டு இருந்தேன். ஏன் இந்த ஒரு புக்கு எழுதுறது வேலையை போய் இந்த வேலையை தொட்டிக்கிட்டு இருக்காரு, தொட்டா நல்லா தொட்டு பெருசாக ரிவ்யூ கொடுத்தணும், இல்லை இந்த சமுதாயத்தை ஒரு குறுகிய வட்டத்தில் கொண்டு வந்து இந்த பேராசிரியர் விட்டிருக்காங்க. வரும்போது காரில் சந்திரசேகர் திட்டிகிட்டு தான் வந்தேன். நல்ல வேலை ஏதோ ஒரு 250 பேர் நினச்சிருப்பீங்க. என் கணிப்பு நான் வரும்போது ஒரு 50-60 பேர் தான் இருப்பீங்க. வந்தது இந்த சந்திரசேகரை கூப்பிட்டு பத்திரிகையில் என்னோட பத்திரிகையை எழுதுங்க, இது மாதிரி புக்கை எழுதுங்க, வெளியிடுங்க, இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதுன்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அலைகடலான திரண்டு இருக்கணும். ரொம்ப பேர் வேணாம், ஒரு 5000 பேர் வரலாம். 5000 பேர் இல்லைனா ஒரு 2000 பேராச்சும் இந்த சமுதாய மக்கள் வந்து ஒன்று கூடி இருக்கணும். அதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒன்று கூட மாட்டேங்கிறீங்க. இந்த சமுதாயம் வளருங்கிறீங்க. இன்னும் பிற்போக்கு சிந்தனையில தான் இந்த சமுதாயம் போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அதிகமாக மது அருந்துதல், கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் ஆளாகிறதே நம்ம ஆளுங்க. மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துக்கு 70 ஆண்டு காலம் ஒரு மனிதன் உயிர் வாழ்வாங்கிறது வரலாறு. இப்போ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. நம்ம டாக்டர்லாம் கேட்டிங்கனாக்கா என்னை போனோன்னே வேறு குழப்படிங்களா வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை போங்க பாரு, அண்ணன் சத்தம் கூடாது. ஏன்னா நவீனமாக வளர்ந்துருச்சு, மருத்துவம் வளர்ந்துருச்சு. நம்ம ஒழுக்கத்தோடு இருக்கணும். பிறரை பார்த்து பொறாமப்படக்கூடாது, அவங்கள பார்த்து வளர்ச்சி அடையணும். எந்த ஜாதியும் திட்டாதீங்க, அந்த ஜாதியை பார்த்து முன்னேறுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்க கொங்கு கவுண்டர், அந்த கொங்கு கவுண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்டர் வளர்ந்தா 10 கவுண்டரை வளர்த்து விட்றாங்க.
அதே மாதிரி நாடார்கள்ல ஒரு நாடார் வீழ்ச்சியாக இருந்தால் 10 நாடார் சேர்ந்து ஒரு நாடாரை தூக்குறாங்க. அதே மாதிரி நம்ம நகர்ப்புற செட்டியார்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் நம்ம பிற்பட்டவர்கள் தான் இருக்காங்க.
அடுத்த வீடியோ
ஒரு செட்டியாருக்கு பிரச்சனைனா தமிழ்நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் கடல் கடந்து இருக்க செட்டியார்லாம் கூட அந்த செட்டியார் தூக்கி பிடிக்கிறாங்க.
உன் ஃபோனில் எடுத்து போடு.
ஆனால் இந்த சமுதாயம் மட்டும் நண்டு மாதிரி. ஒரு நண்டை ஒரு பாட்டில் போட்டோம்னா ஒரு நண்டு மேலே ஏறும்போது ஒரு நண்டு அந்த குறுக்க கீழே பிடிச்சி இழுக்கும். அந்த நண்டு மேலே ஏறாது, ஏற நண்டை ஏற விடாது. இது மாதிரி காலகட்டத்தில் தான் நானும் காடை எழுதி ஆரம்பிச்செல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
Incoming call from Raji Aga GV Mart office identified by
ஏன்னா
phone வேறு வருது.
Truecaller.
ரொம்ப பின்தங்கிய சமுதாயம், 0.2% இல்லாத ஒரு சமுதாயம். உங்களெல்லாம் ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு மனசாட்சியும் இல்லை, ஒரு முதுவான அறிவுச்சியும் இல்லை உங்களுக்கெல்லாம். நீங்களாம் பார்த்தீங்கன்னாக்க இன்னும் ஒருத்தரை ஒருத்தரை காட்டி கொடுக்கறது, ஒருத்தரை ஒருத்தரை வேணாம். நீங்கள் ஒரு 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டீங்க, கொஞ்ச காலம் ஒதுக்கிங்க, நாங்கள் வரோம்னா வாங்க, தாராளமாக வாங்க.
Incoming call from Raji Aga GV Mart office identified by Truecaller.
அதுக்குள்ள பொருளாதாரம், கல்வி இதிலெல்லாம் மேலே வாங்கி வாங்க, வரலாம்.
உன் ஃபோனில் வீடியோ ஃபோன் வருதுடா.
நீங்கள் வந்து எங்களையும் மேலே விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் மேலே வர மாட்டேங்கிறீங்க. ஒருத்தர் மேலே ஏறினா 10 பேர் காலை பிடிச்சி தொங்குறீங்க.
ஃபோன் வருதுடா.
எங்கே இந்த சமுதாயம் வாழ்றது? நீங்கள் போன ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மையார் இந்த சமுதாயத்துக்கு பெரிய பெரிய துறை, ஒரு துறை ஒரு அமைச்சருக்கு 5-7 துறையெல்லாம் கொடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த அம்மையார் கொடுத்தாங்க.
ஃபோன் பேசு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் காலை பிடிச்சி இழுத்து எல்லாமே கடைசியாக யாருமே மந்திரியா இல்லை. கடைசியாக அண்ணாயி 5 ஆண்டு காலம் அவர் மந்திரியாக இருந்து போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் பூனாச்சி 5 ஆண்டு காலம் எதுவுமே இல்லாமல் மந்திரியாக இருந்து போயிட்டார். ஏன்னா ஒரு படித்தவர்கள் விழிப்புணர்ச்சியானவங்க யாருமே அமைச்சரை தக்க வச்சுக்க முடியல.
பக்கத்துலேயே வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கடா. ஏதோ எமர்ஜென்சியாக
இப்போ இந்த ஆட்சியிலாவது நமது அமைச்சர் மெய்யநாதன் நல்ல முறையில் நல்ல போனவங்களுக்கு நல்ல போனவங்களை கூப்பிட்டு எந்த இதாக இருந்தாலும் சமுதாயம்னா கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் உட்கார வச்சு செஞ்சு கொடுக்குறாரு.
ஆஃபீஸில் கீழே இருந்து காலைல ஒரு 7 தையல் போட்டாங்க. வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குன்னு அடிச்சுட்டே இருப்பாங்க. இதோ எடு, நான் ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்டுக்கிறேன்.
இந்த மெய்யநாதனை நல்லா பயனடைஞ்சிருக்கிறேன். ஏன்னா இந்த மெய்யநாதன் வந்து பொல்யூஷன் மினிஸ்டர், சுற்றுச்சூழல் துறை மந்திரியாக இருக்கும்போது எனக்கு ஒரு 3 கோடி இருக்குது.
எடு எடு.
எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு முன்னாடி குரல் கொடுப்பதாருன்னா மெய்யநாதன் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா குரல் கொடுப்பதாருன்னா மெய்யநாதன் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா அவரையும் ஒரு சிறுபான்மை இனத்தவர் தான் கீழே இழுத்து உட்கார வச்சிருக்காரு. வேற யாரும் திருச்சியில் உள்ளவங்க தான். அதான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒன்று நம்ம சமுதாயத்தை வளர்க்க பாருங்க. நம்ம சமுதாயத்திலேயே ஒரு பெரிய ஒரு டாக்டர், மருத்துவர், ஒரு 5-6 மாவட்டத்துக்கு இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் அப்படின்னா டாக்டர் அரவிந்த்குமார்.
அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி சிரமம் தான் அவருக்கும். பார்த்தீங்கன்னாக்க நம்ம இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல், நம்ம இனத்தார் ஹாஸ்பிட்டல், ஒரு சாதாரண ஒரு முத்தரையர் டாக்டர் வந்து மேலே வர்றதா அப்படிங்கிறதுல அவருக்கெல்லாம் அந்த ஒரு இடர்பாடு இருக்குது. இது மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா இடர்பாடுகளும் இருக்குது. இதையெல்லாம் முறியடிக்கணும்னா நீங்கள் கல்வியில் முன்னுக்கு வரணும், பொருளாதாரத்தில் முன்னுக்கு வரணும், உழைப்பை முன்னு நிறுத்தணும். இந்த சின்ன பிள்ளைங்களெல்லாம் படிக்கும்போது நல்லா படிக்க வைங்க. இளமை பருவத்திலேயே இந்த ஆல்கஹால், ஆன்ஸு இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களாம் கற்றுக்காத அளவுக்கு பிள்ளைங்க நல்லபடியாக வளங்க. நம்ம பிள்ளைங்க வளர்ச்சி தான் நம்ம இந்த சமுதாயத்தோட எழுச்சி. ஏன்னா இன்று வரை நீங்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்க நீங்கள் யாரும் இன்னும் வளரல, படிக்கல, ஒரு தொழிலுக்கு வரல. ஆகையால் இந்த சமுதாயம் நம்ம தலைமுறையோடு முடிந்தாவது இளைய சமுதாயம் நல்லா படித்து வளர்ந்து இந்த சமுதாயம் பேர் சொல்வதற்கு 40 தொகுதி நிற்கலாம். இப்போ எனக்கு கூட தெரியல, அண்ணன் நாஞ்சில் சம்பத்து தலைமை எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமை கழக பேச்சாளர் இருந்தாங்க. அண்ணன் அண்ணன் 2 வாட்டி நான் பொதுக்கூட்டம் போட்டு நடந்து பண்ணியிருக்கேன். நானும் தலைவர் கலைஞர் தலைமையில் திருமணம் நடத்தி பண்ணியிருந்தேன். அவர் அண்ணனும் கலைஞர் தலைமையில் தான் திருமணம் பண்ணவர். அவர் நம்ம சமுதாயத்துக்காண்டி பேச வந்திருக்கார். அவர் அக்கு வேறு ஆணி வேற சொல்றார். ஏன் உங்க முத்தரையர் சமுதாயம் 40 தொகுதி ஜெயிக்கலாமே, ஏன் இப்படி இருக்காங்க அவங்க ஆளுங்கன்னாரு. அதான் சொன்னேன், இதுக்கு எடுத்துக்காட்டு தானே இந்த கும்பல் பாருங்க, ஒரு 250 பேர் கூட இருக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு விழிப்புணர்ச்சி இருக்கக்கூடாது. இந்த சமுதாயம் எல்லாம் விழிப்புணர்ச்சி இருக்கணும். வருகிற சமுதாயமாச்சும் அடுத்த தலைமுறையாச்சும் தலை நிமிர்ந்து நடக்கணும். நம்ம இந்த சமுதாயத்தில் 2024, 25, 26 இன்னும் தலை குனிந்து தான் இருக்கணும். நம்ம தலை நிமிரல. நம்ம தலை நிமிரதுக்கு இளைய சந்ததியர் தான் குழந்தைகளை நல்ல வழியில் வளர்க்க வேண்டுமாய் கேட்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.